சோ அதனால பாத்தீங்கன்னா பாரதியார் அவரே ஒரு பெரிய ரேப்பர் தான் சோ அவருடைய நடையிலுமே அந்த ரேப் இருக்கு சோ தொடர்ந்து அந்த மாதிரி விஷயங்கள்ல இன்ஸ்பயர் ஆகி தொடர்ந்து நாங்க எங்களோட கலைத்தொடையை கொடுத்துட்டு இருக்கோம் கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லா தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கிற விஷயங்கள்ல கண்டிப்பா நாங்க இன்ஸ்பயர் ஆகி அதை அதை புது வடிவத்துல கொடுத்துட்டும் இருக்கோம் கண்டிப்பா அதை தான் இன்ஸ்பயரும் ஆகணும் அதே மாதிரி சுந்தா சிஷ் பேரும் அதே ஒரு பெயர் இந்த பொருத்த நீங்களே தயாரிக்க காரணம் ஒரு செக் பெஸ்ட்டும் காரணம் என்ன என்ன ஜாஸ்தி ராபாணத்தில் நீங்க இருப்பீங்களா பிரபோசரா ஆனால் லாபங்கிறது வந்து நான் அதை எல்லாத்தையும் தாண்டினேன் நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு எனக்கு வந்து ஆர்ட்டை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கங்கிறது ரொம்ப ஆசை என்னோடய ஆர்ட்டை எப்போ நான் இருக்கிறதுலே ஃப்ரீயாக பண்ண முடியும் அப்படின்னா வந்து நானே அதை க்ரியேட் பண்ணி நானே ஏன்னா வந்து ஒரு ப்ரொடியூசர்னால் அவருக்கு வந்து ஒரு ஒரு கன்ஸ்டென்ட் இருக்கலாம் எனக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது அதுக்குள்ளே படம் எடுக்கணும் அந்த மாதிரி கன்ஸ்டெண்ட் இருக்கலாம் யார் அதே மாதிரி ஒரு டைரக்டர்னா அவருக்கு ஒரு தாட் இருக்கும் நான் இதுக்கு தான் செட் ஆகணும் ஸோ இது எல்லாமே சேர்ந்து நாங்களே பண்ணுறப்ப நாங்கள் எங்கள் மேலே நம்ப வைக்கிற நம்பிக்கையை எங்கள் ரசிகர்களுக்கு நான் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற கருத்தை எந்த ஃபில்டரும் இல்லாமல் கொடுக்க முடியுதுன்னு ஸோ அதனால் வந்துட்டு இதை லாபத்துக்காக பண்ணணுன்னா இது மிகப்பெரிய ரிஸ்க்குண்ணே இந்த படம் என்னோடய எல்லா ஃபார்மேட்லேருந்து உடைச்சி ஒரு படம் பண்ணியிருக்கோம் ஸோ அதனால் அப்படி பார்த்தா அதுக்கான இது இல்லைனா நாங்கள் வந்து அதை இருக்கிற எல்லா ரிசோர்ஸஸும் போட்டு ஒரு படத்தை எடுத்துகிட்டோனே இதுலேருந்து வந்தால் அடுத்து திரும்பவும் படம் எடுப்போனே அந்த மாதிரி இதில் தான் இருக்கும் ஏன்னா நாங்கள் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சதான் நீங்கள் எங்களை இங்கேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க எல்லாரும் ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தான் வளர்ந்துட்டு இருக்கோம் எங்களால் ஒரு படத்தை எடுக்க முடியுங்கிற அளவு பொருள் சேர்ந்த உடனே அதை எல்லாத்தையும் போட்டு ஒரு படத்தை எடுத்துகிட்டோன்னே அண்ணன் தான் முதல் ஆசீர்வாதம் பண்ணார் எங்களுக்கு எதிராக அப்படின்னு ஸோ வந்து என்னை எப்படி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் பொடி பையனா வந்தப்போ வந்து பாட்டு பண்ணிடுவேடா தருணம் போடுவேனா என்னன்னு தெரியுமாங்கிற மாதிரி இன்னை வரைக்கும் அண்ணன் கரெக்டாக பண்ணிவிடு ஆல் த பெஸ்ட் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கார் ஸோ அண்ணனோட வாழ்த்து என்னைக்குமே என்கிட்ட எனக்கு இருக்குன்னு என் பசங்களோட நட்பு இருக்குது எனக்குள்ளே நம்பிக்கை இருக்குது அதனால் வந்து தொடர்ந்து இப்போ தமிழ் என்டர்டெயின்மெண்ட் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு

படத்துடைய ஸோ ஒரு கடைசி ஒரு உலக போர் ஆரம்பிச்சா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் படம் ஸோ இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குண்ணே அது பார்க்குறப்ப அதோட சுவாரஸ்யம் இன்னும் இன்னும் நல்லா இருக்கும் படம் வந்தவுடனே இது எல்லாமே ரிலீஸ் புரிஞ்சுரும் ஆமாண்ணே டென்கோட்டாவும் சிம்பா ப்ரொடக்ஷன்ஸும் அவங்க ஓவர்சீஸ் வாங்குறதுக்காக வந்தாங்கண்ணே படம் பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு ஸோ தமிழ்நாடு எப்படி அவங்களே எடுத்துக்கிட்டாங்க அண்ட் சேட்டலைட் டிஸ்ட்ரெலாம் முடிஞ்சுக்கண்ணே ஸோ எங்களால் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வச்சு ரிலீஸ் பண்ணுறோன்னு

அது என்ன உலக அரசியலா எல்லாம் வந்து நடிகர் ஆனதுக்கு அப்புறம் ரெண்டு படம் இட்டு குடுத்ததுக்கு அப்புறம் ப்ரொடியூசரா மாறுவாங்க நீங்க ஸ்டார்டிங் மியூசிக் டைரக்டர் அப்புறம் நடிகர் அதுக்கப்புறம் ஆல்பம் சாங் அதுக்கப்புறம் தான் டக்குன் ப்ரொடியூசரா மா வந்திருக்கீங்க ஸோ பேரு வந்து உலகம் போர்னு வச்சிருக்கீங்க எல்லாத்தையும் கலந்துட்டீங்க அடுத்தது என்ன அரசியலுக்கு வர மாறிங்களா நான் ஒரு கலைஞர் நான் வந்து ஏன் வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னா அதுக்கான பதில் தான் சொன்னேன் என்னோட கலையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எவ்வளோ முடியுமா எவ்வளோ ஃபின்ட்ரெஸ்ட் கம்மியாக முடியுமோ நான் நினச்சதை என்னால் கொண்டு போய் சேர்க்க முடிய இந்த நிறுவனம் எனக்கு உதவியாக இருக்குது அப்போவே இது இந்த நிறுவனம் மூலமாக கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு பேர் வந்தோன்னே ரெண்டு பேர் ஆரம்பித்தோம் இன்னைக்கு கிட்டத்தட்ட நூற்றி பத்து பேர் பக்கத்தில் நாங்கள் வேலை பார்த்துட்டு போவோம் ஸோ அதனால் இல்லை எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது ஏன்னா என் பசங்க அன்றைக்கெலாம் என் கூட இருந்த பசங்க நாங்கள் இண்டிபெண்ட் மியூசிஷியனாக இருந்தப்போ நிறைய பேர் வந்து அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் அங்கே சஸ்டெயின் பண்ண முடியாம இன்ஃபேக்ட் நாங்களே சரி நாங்களே பார்க்க பார்க்கலன்னா எப்படி சஸ்டெயின் பண்ணியிருப்போம் தெரியல நாங்கள் இண்டிபெண்ட் ஆர்டிஸ்டாக இருக்கிறதுக்கு அன்னி இன்றைக்கி மார்க்கெட் இருக்குது அன்றைக்கி அப்படி எதுவுமே கிடையாது ஸோ அந்த இடத்துல ரெண்டு பசங்க கனவோடு வந்திருக்கோம் அந்த டைமில் எங்கள் கூட இருந்த பசங்களெல்லாம் எங்களுக்கு பிளாட்ஃபார்ம் அனுச்சி கொடுக்க முடியல இன்றைக்கி இங்கே பார்த்தோம்னா என்டர்டைன்மெண்ட் மூலமாக எங்கள் கூட டிராவல் பண்ண எல்லா பசங்களும் கிட்டத்தட்ட அப்ஷன் எங்கள் கோ டைரெக்டர் அவர் தான் என் டைரக்ஷன் டீம் ஃபுல்லாக அவர் தான் ஹெட் பண்ணுவார் ஸோ எங்கள் எங்களோட சிஸ்டமே கொஞ்சம் வேறு மாதிரி இப்போ பொதுவான சினிமா இல்லாமல் கொஞ்சம் ஒரு க்ளீனாக ஒரு கம்பெனி ஃபார்மேட்டில் நடத்திட்டு இருக்கோம் ஸோ ஹர்ஷன் தான் எட் பண்ணுறாரு அர்ச்சன் வந்து எனக்கு பன்னெண்டு வருஷமா தெரியும் ஒரு ஒரு இண்டிபென்டென்ட் பிபாய் ஒரு பிரேக் டான்ஸர் பி பாய்க்கு ஒரு கொரியோகிராஃபர் ஒரு டான்ஸ் கிளாஸ் நடத்திட்டு இருந்தார் இந்த படம் ஆரம்பிச்ச ப்ரொடக்ஷன் ஆரம்பித்தோன்னே வாங்க படாரம் பிரச்சனை வாங்க ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாருமே இந்த அஜய் வந்து சிஏ அவங்களுக்கு சார்ட்டடாகிறது ஸோ இந்த மாதிரி எந்தெந்த நண்பர்கள் எங்கெங்கெல்லாம் ஜேபி வந்து ஃபேன்ஸில் இப்போ இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் மூலமாக வந்தோம் ஸோ இப்போ எங்கெங்கே யார் யாரை பார்த்தனோ அந்த நண்பர்களுக்குலாம் ஒரு இடம் கொடுக்க இந்த நிறுவனம் எனக்கு உதவியாக இருக்கணும் அவ்வளோதான் இதில் விஷயம் இல்லை இது இன்னொன்று படிப்பு முக்கியம் தான் நீங்கள் சொன்னது எல்லாம் படித்தவங்க தான் ஆனால் சினிமாவை நோக்கி வரவங்க முக்கால்வாசி பேர் படிப்பு இல்லாதவங்க தான் வராங்க ஸோ அந்த மாதிரி படிப்பு இல்லாமல் வந்தாலும் சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா ஆனால் படிப்புங்கிறது வந்து நம்ம குழப்பிக்க வேணாம் ரொம்ப சிம்பிள் திறமை இருக்கிற பொழுது எல்லாருக்குமே இது படிப்புங்கிறது வந்து டிகிரியோ அது கிடையாது படிப்புங்கிறது நம்ம கற்றுக்கொள்ளும் எல்லா விஷயங்களும் தான் ஸோ வந்து படிப்பு நம்மளை பண்படுத்தும் ஸோ ஒருத்தரை வந்து எத்தனை படிச்சுருக்காங்கிறத வச்சு அவங்கள நம்ம திறமையை எடை போட முடியாது அனைவருக்கும் வாய்ப்பு உண்டு ஆனால் நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா படிச்சுட்டு அது பின்னாடி இருக்கிற டெர்மினாலஜியும் அதோட பேஸிக்கும் அது எப்படி அந்த ப்ராசஸும் நம்ம கற்றுப்போம் ஸோ அப்படி கற்றுக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து எந்த இடத்துலையுமே கை கட்டியோ தலை பொழிந்தோ அவுட் ஆஃப் த வே போய் எதுவும் பண்ண தேவையில்லை நிமிர்ந்து இருக்கலாம் இப்போ எனக்கு இது தோத்துச்சுன்னா நான் காலேஜில் போய் ப்ரொஃபஸராக இது எனக்கு இந்த சினிமா கரியரே இப்போ எனக்கு இது சரி இதெல்லாம் நான் காலேஜில் ப்ரொஃபஸராக போகணும் எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை என்கிட்ட என் படிப்பு இருக்குது அது எனக்கு என்னைக்கும் நம்பிக்கை கொடுக்கும் நான் தலைமையிலேயே இருப்பேங்கிற தன்னம்பிக்கை என் படிப்பு எனக்கு கொடுக்குது அதனால எல்லோரும் படிப்பு என்னோடய வசதிகளை தொடர்ந்து அதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன் அவ்வளோதான் அதில் முக்கியம் டெக்னாலஜி வளர வளர அழிவு கண்டிப்பாக இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இருக்கலாம் இந்த படத்துல அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது டெக்னாலஜியை ரெண்டு பேரையும் யூஸ் பண்ணலாம் அது ஒரு தீக்குச்சி தான் பத்துச்சின்னா தீக்குச்சி வச்சு வெளிச்சமும் கொடுக்கலாம் ஊரியம் அழிக்கலாம் ஸோ டெக்னாலஜி நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோங்கிறது வச்சுனா அதுக்கான பதில் இருக்குது ஸோ நான் வந்து அதுக்கான அப்படி அறிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அது இருக்கா இல்லையான்னு நீங்களும் தான் சொல்லணும் மூன்றாம் பொழுது வந்து மாற்றத்தில் வரும்னு சொல்லியிருக்காங்க மூன்றாம் உலக போர் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க பட் ஆனால் நீங்கள் வந்து கடைசி உலக போர் டெக்னாலஜி தான் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லி வந்திருக்கீங்க ரெண்டுத்தையும் டிஃப்ரெண்ட் இல்லை இது படம் பார்த்துட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக புரியும் உங்களுக்கு ஓகே பசங்க சண்டே ஆயிடுச்சுங்க இது வரைக்கும் உங்க கான்செப்ட்ல அந்த நடக்கவே இல்லை

அது அங்கே நடந்த மீதி பத்தொன்பதாயிரம் பேருக்கும் தெரியாது அப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னு பட் அதை வந்து நீங்கள் இப்போ இதில் போடுறதுக்கு அப்புறம் தான் எனக்கே அப்படி ஒரு விஷயம் நடந்தது தெரியும் ஸோ அந்த மாதிரி தான் அதுக்கப்புறம் நான் கேட்டேன் என்னாச்சுன்னு ஒரு பத்து பர்சன் அடிச்சுட்டு இருந்தாங்க அப்படியே அவங்களை ஐ என்னஜியில் என்ஜாய் பண்ணுறப்போன்னு நடக்கும்ல ஸோ அப்படி அவங்க பத்து பேரை வெளியில் அனுப்பிட்டோம் அப்படின்னாங்க ஸோ அவ்வளோதான் அதோட விஷயம் அதில் ஒரு இதுவுமே பெரிய எதுவுமே அப்படி ஒரு பயப்பட வேண்டிய விஷயம் எதுவுமே இல்லை தொடர்ந்து உங்களுடைய ஆல்பம் சாங் தான் எல்லாமே எதிர்பார்க்கறது இப்போ நீங்கள் ப்ரொடக்ஷனில் வேறு இறங்கிட்டீங்க ஆல்பம் சாங் கான்செர்ட் வருமா இல்லை இதோட க்ளோஸ் பண்ணிடுவீங்களா அண்டர் கிரவுண்ட் ட்ரைவ்லாம் ஆரம்பிச்சு அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு ஏதோ எஃப்ஜிஎல்லாம் அண்டர் கிரவுண்ட் ட்ரைவில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கான் ஸோ அவன் இன்றைக்கி திரைப்படங்கள் இருக்க நிறைய இளைஞர்களுக்கு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துட்டோம் ஸோ நாங்கள் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கப்போ அந்த இடத்துல எங்களுடைய ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வருவாங்கண்ணே ஏன்னா நீங்கள் சொன்னீங்க பேசும்போது நிறைய ப்ரொடியூசரோட குறுக்கீடுகள் வந்து இருக்கிறதுனால தான் நான் வந்து தனியா படைச்சு சொல்றீங்க குறுக்கீடு கிடையாது குறுக்கீடுன்னு சொல்லல ப்ரொடியூசர் வந்து நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்ப எனக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கும் ப்ரொடியூசர் அந்த மார்க்கெட்டுக்கு தான் ஏன்னா அதுதான் ஒரு வியாபாரத்துல சரியான முயற்சி அப்ப நம்ம ஒரு அதை தாண்டி ஒரு இல்லைன்னா அவங்க நம்ம அப்பாவா இருக்கணும் அண்ணனா இருக்கணும் சொந்தக்காரங்களா இருந்தா அதை தாண்டி அந்த லாபத்தை தாண்டி அவங்க நம்ம மேல நம்பிக்கையை வச்சு ஒன்று பண்ணலாம் அப்படி யாருமே நமக்கு சொந்தக்காரங்க இல்லைன்னா நம்மளே தான் அதை பண்ணிக்க முடியும் சோ அப்படி அந்த மார்க்கெட் கேப்பை தாண்டி இவ்வளோ பெரிய ஒரு படம் எடுக்கும் பொழுது நானே தான் என்னால் நம்பிக்கை வச்சுக்க முடியும் பசங்க என்னால் நம்பிக்கை வைப்பாங்க ஸோ என்ன எனக்கு பிடிச்ச கண்டென்ட்டை நான் கொண்டு வரணும்னா அதை நானே ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறேன் அவ்வளோதான் ஸோ அப்படி தான் இதை சொல்லுவேன் இதில் குறுக்கீடெல்லாம் இல்லை அது இருக்காது குறுக்கீடு இருந்தாலும் அதில் அதில் இது இருக்காது லாஜிக்கல் இல்லை எப்படி குறுக்கிட முடியும் யாரும் அப்படி குறிக்கிட மாட்டாங்க சரி நீங்கள் நீங்கள் ஸ்டேஜ் இருக்கும்னு சொன்னாங்க எல்லாருமே பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பதினெட்டு வருஷம் நாங்கள் ஆக்சுவலாக என்னென்ன பார்த்தா உங்களுக்கு இருபத்தஞ்சி வயசு மாதிரி தான் தெரியுது உங்களோட வயசு என்ன எல்லாருமே உங்களோட இளமையின் ரகசியம் ஆ ஒன்றும் இல்லை ரெண்டாயிரத்தி அஞ்சு நான் ஸ்கூல் படிக்கிறப்ப என்னுடைய முதல் மிக்ஸ்டேப் வந்துச்சு ஸோ அங்கேருந்து டிராவல் ஆக ஆரம்பித்தோம் நானும் ஜீவாவும் ஸோ நான் ஸ்கூல் படிக்கிறப்பே ஆரம்பிச்சிட்டேன் எனக்கு மேடைக்குன்னு வாய்ப்பும் இல்லை ஏன்னா எனக்கு யாரையும் தெரில நான் சென்னைக்கு வரதுக்கே அங்கேருந்து நான் காலேஜ் முடிச்சு எனக்கு காசு சேர்க்குறதுக்கே டைம் ஆகிடுச்சு அதுக்கப்புறம் தான் என்னால் சென்னையே கிளம்பி வர முடிஞ்சது ஸோ சென்னை வந்து ஒரு நாலு வருஷம் கஷ்டப்பட்டக்கு அப்புறம் தான் எனக்கு லக்கீலி இப்போ அண்ணனை மீட் பண்ணுற வாய்ப்பு கிடச்சி சுந்தரண்ணா வந்து எனக்கு ஒரு இசையமைப்பாளர் பழற வாய்ப்பு தராரு நாங்கள் ரெண்டாயிரத்து அஞ்சுலேருந்தே பாட்டு போட்டுட்ருக்கோம் எங்களுக்கான அதாவது நான் சுந்தரண்ணாவோட முதல் படம் சைன் பண்ணுறப்பவே எனக்குன்னு ஒரு ஒரு அண்ணனே சொல்லுவார் ஒரு ஆம்பளை லான்ஸில் அவ்வளோ ஃபேன்ஸ் வந்துருந்தாங்க ஏன்னா அது இண்டிபெண்டன்ட் மியூசிக் மூலமாக சேர்த்த ஃபேன்ஸ் எனக்கு வந்து கனெக்ஷன்ஸ் இல்லாதனால எனக்கு மேலே வர்றதுக்கு அதாவது அந்த பிளாட்ஃபார்ம் எனக்கு கிடைக்கிறதுக்கு டைம் ஆகிடுச்சு ஸோ அது முன்னாடிதே நான் பண்ணிட்டுருக்கேன் இப்ப நான் இந்த வேற யாருக்கும் அது நடக்கக்கூடாதுங்கிறது தித்தன தமிழ்நாட்ட மூமெண்ட் அண்டர் கிரவுண்ட் ட்ரைவ் என்டர்டைன்மென்ட் ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கும் எனக்கு தெரிஞ்ச பசங்களுக்கு அது நடக்கக்கூடாதுன்னு அவ்வளவுதான் அதுல நிறைய பேர் கூட டிராவல் ஆயிருக்காங்க இப்ப நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்டாக ஃபஸ்ட் இயர் காலேஜ் படிக்கிறப்ப எனக்கு பேக்ரப் டான்ஸராக இருந்தாரு ஸோ அவர் வந்து அவங்க எங்க பின்னாடி டான்ஸ் பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் கூட இவ்வளவு வருஷம் ட்ராவல் ஆயிட்டும் சோ அந்த இதனால அவ்வளவு வருஷமா தெரியுது ஆ ஓகே